வணக்கம், நான் K K V real estate உங்கள் வினோத். அருமையான ஒரு பத்து சென்ட்டு இடம் விற்பனைக்கு வந்துள்ளதுங்க. அதை பார்ப்போம். இதுதாங்க அது அதுக்கேற்ற ஆக்சஸ் உள்ள ரோடு. முதல் ஸ்லாப் காம்பவுண்டுங்க. ரெண்டு கேட்டு வச்சுருக்காங்க. வாங்க உள்ளே போவோம். சர்வீஸ் இருக்குது. தென்னை, பலா, முந்திரி எல்லா மரமும் கலந்துருக்குங்க. ஃபுல் ஃபென்சிங் பண்ணியிருக்காங்க. அருமையான ஒரு பத்து சென்ட் விற்பனைக்கு வந்துள்ளதுங்க. ஈசிஆர்லேருந்து ஒரு முந்நூறு மீட்டர்லேயே இந்த இடம் லொக்கேட் ஆகிருக்குங்க. அருமையான இடங்க. உள்ள வீடு விருப்பம் உள்ளவங்க ஸ்க்ரீனில் இருக்க என்னுடைய நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள் sir. Thank you sir. E B service இருக்குது. நம்ம சின்னதாக ஒரு வீடு கட்டணும். வீடு கட்டினா குடியேறிடலாம் சார். இல்லை, thank you sir.